என்ன நடக்குது இந்த நாட்டுல? நீங்களே என்ன உத்தியோகம் பாக்குறீங்க? ரெண்ட சம்பளங்களா?
ஏ டே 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 அறிவழகா, காலேஜுக்கு போறத விட்டு விட்டு ஸ்டேஷன்ல இருந்து ஏன்டா கத்திட்டு இருக்கிற?
ஆமா, நீ யாரு?
நான் யாரா? ஏ நான் தாண்டா சிங்கார அழகன், உனக்கு அண்ணன்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அநியாயமான உலகத்திலே.
காலையில எங்கேயோ பயந்து இருக்கிறான்.
பட்ட பகல்ல என் ஸ்கூட்டர் காணா போச்சு. எவனோ ஒருத்தன் சைக்கிளை விட்டுட்டு என் ஸ்கூட்டர் தூக்கிட்டு போயிட்டான்.
ஸ்கூட்டர் காணாம போச்சா? அட பாவி, அந்த ஸ்கூட்டர் உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு 2 வருஷமா பட்டினி கிடந்தேன்டா, 2 வருஷமா பட்டினி கிடந்தேன். அப்படி கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த ஸ்கூட்டரை விட்டு விட்டு வந்து இப்படி நிக்கிறியாடா டேய்?
ஆமா, ஏன் அலற? ஸ்கூட்டருக்கு என்னாச்சு?
என்னாச்சுன்னு என்கிட்ட கேக்குறியா? அங்க போய் பார்த்தா தான் தெரியும். ஆமா, அந்த ஸ்கூட்டர் நம்பர் என்ன?
453106.
ஆய மோடுறா, அரைஞ்சு விடுவேன். ஸ்கூட்டர் நம்பரை கேட்டா டெலிபோன் நம்பரை சொல்றிய.
ஏதோ ஒரு நம்பர் சைக்கிள் வந்தாங்கண்ணா.
சைக்கிளா?
ஆமா, எவனோ ஒருத்தன் ஸ்கூட்டரை விட்டுட்டு என் சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டான். இன்னும் ஒரு மணி நேரத்துல சைக்கிள் வரல, அப்புறம் என்ன செய்வன்னு எனக்கே தெரியாது.
ஏமா, உன் கடையோட சைக்கிளை நிறுத்திட்டு டீ குடிச்சிட்டு இருந்தா சைக்கிளை தூக்கிட்டு போயிட்டான். நீ அவனை கொஞ்சிட்டு இருந்தீங்கல்ல, அவன் உன் ஆள் தான். எனக்கு சைக்கிள் வந்தாகணும்.
யோ, ஏயா கத்துற? அவருக்கு ஞாபகம் வருது கேசு, எப்படி இப்ப வந்துருவாரு. யோ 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 யோ, இங்க வாயா.
யார் இந்த அம்மா?
சரியான ஆளியா நீ?
ஏமா, ரோட்ல போறவன கையை தட்டி கூப்பிடுறியே, யார் நீ?
யாரு நீயா? என்னய்யா இது, காலையில கண்ணடிச்ச முத்தம் வேற கொடுத்த, அதுக்குள்ள மறந்துட்டியா?
ஆமா, முத்தம் கொடுத்தல நம்ம முத்தம்மா.
ஐயோ மங்கம்மாயா,
ஏதோ ஒரு அம்மா. என்ன விஷயம்?
யோ, உங்க கொஞ்சம் சண்டை உங்களோட இருக்கா? என் சைக்கிள் குடியா?
சைக்கிளா? என்னைய உளர்ற?
அந்த ஆள் ஒண்ணு வளர்ற, நீ தான் வளர்ற. உன் ஸ்கூட்டரை விட்டுட்டு நீ தான் சைக்கிள் எடுத்துட்டு போன.
உங்க சைக்கிளா?
ஆமா, என் சைக்கிள் தான்.
ஆமா, யாரு இல்லைன்னது? எடுத்துட்டு போயா. இப்படி மாத்தி மாத்தி எடுத்துட்டு போக வேண்டியது, என்னையவே குழப்ப வேண்டியது.
8 3 4 9 இதே ஸ்கூட்டர் தான்.
என்னப்பா லிப்ட் வருமா?
ஸ்கூட்டரை டெஸ்ட் பண்ணிட்டு எனக்கு லிஃப்ட் வேணுமா நான் கேக்குறேன். உடனே நான் அரெஸ்ட் பண்றேன்.
அரெஸ்ட் பண்றியா? எதுக்கு?
நீ இந்த ஸ்கூட்டரை தேடி இருக்க.
யார் ஸ்கூட்டரை யார் திருடுனது? மீச முளைக்காத பையன்லாம் போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஆட்டமா போடுறீங்க.
Shut up. I am Kannamma PC. Mister Arivazhagan இந்த ஸ்கூட்டரை காணோம்னு எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கார்.
அறிவழகனா யார் அந்த முட்டை பையன்?
இத பார், இதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசுக்க. நட ஸ்டேஷனுக்கு.
ஐயோ, ஒரு வயசு பொம்பளை ஒரு வயசு பையனை கைய பிடிச்சிருக்கிறாங்களே. ஐயோ ஐயோ, அம்மா
இருங்க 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 இருங்க. கண்ணம்மா, என்னம்மா இது?
சார், இந்த ஸ்கூட்டரை தேடி தயார் பண்றா சார்.
அப்படியா? இவன் என் தம்பி ஆச்சா?
தம்பியா? யாருப்பா?
ஏய், யாரு நான் கேட்கிறேன்? அடிச்சுன்னா தலை தனியா போய் விழுந்துரும். யாரு நான் கேட்கிறேன் நீ? கண்ணம்மா, இப்படி கொஞ்சம் வாம்மா.
சார், இத வந்துட்டேன். ஆஹா, அப்படியா சார்? ஐயோ பாவம் சார்.
சரி, இவனா பாவம், ஊருக்குள்ள ரொம்ப பேரா பாவம் ஆகிட்டு தெரியும் நானு.
ஐயோ சரி சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வரேன் சார்.
சரிம்மா.
யோ நிறுத்தியா, நீ யாரு அங்க வந்து விசில் ஊதிக்கிட்டு இருக்க?
நான் யாரா? அத கேட்க நீ யாரியா?
நான் யாரா? இது போலீஸ் ஸ்டேஷன், நான் ஏட்டு.
இது போலீஸ் ஸ்டேஷன்ல. உங்களுக்கு அறிவழகன தெரியுமா?
எத்தனை அழகன எனக்கு தெரியும்.
சரி, சிங்கார அழகனாவது தெரியுமா?
சிங்கார அழகன், ஆஹா, கடமைக்காக உயிரை தியாகம் செய்தாரே அந்த சிங்கார அழகனை சொல்றீங்களா? ஆமா, அப்ப நீங்க யாரு?
அவரோட ஒரே தம்பி போலீஸ்ல சேர்ந்திருக்கேன்.
வீரனோட தம்பியாச்சே, அவருடைய ரத்தம் உடம்புல ஓடணுமே.
அவர் ரத்தம் ஓடல, என் ரத்தம் தான் ஓடுது.
அது தெரியுது. இடம் தெரியாம விசில ஊதுற, எக்கு தப்பா தொப்பிய வச்சிருக்க. யோ, முதல்ல தொப்பிய ஒழுங்கா போடியா. இது ஒழுங்கா? நல்லா போடியா. இது தேராது, நாம தான் தேத்தணும். யோ, போலீஸ்னா ஆமா, உள்ளதான் ஒண்ணு இல்லையே.
ஏன் இருக்கணுமே?
நீ வேலை செய்யறதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். துணி
சீக்கிரம் சார்.
சரி. யோ, கண்ட நேரத்துல வாயில வைக்கப்படாது.
Yes sir.
எப்ப தேவையோ போய. யோ வையா,
ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்த்தவனுங்க எல்லாம் இங்க சர்வீஸ்க்கு வந்துட்டானுங்க. இந்தாப்பா தம்பி, சிபாரிசா செலக்ஷனா எப்படி?
உங்களுக்கு எப்படி தெரியுது?
சிபாரிசுன்னு தெரியுது.
அப்படியே வச்சுக்கோங்க.
இங்க பாரு, சிபாரிசுங்கிறதுக்காக டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சிரமங்களை கொடுக்க கூடாது. சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். Mister Arivazhaga, meet miss Kannamma. DC. இது சேராத கைகள், சேர்த்துதான் வைக்கணும்.
ஏன் சார் உங்களுக்கு இதே வேலையா? இப்படி எத்தனை பேர் சேர்த்து வச்சிருக்கீங்க?
நான் சேர்த்து வச்சவன்லாம் இங்க இல்ல, ஜெயில இருக்கான்.
அப்ப நாங்க
அது நீ வேலை செய்யறத பொறுத்து இருக்கு. மிஸ்டர் அறிவழகா,
அறிவழகன் கூப்பிடுறாங்க.
யோ, நீ தான் அறிவழகா, உன்னதான் கூப்பிடுறாரு.
ஆமா, நான் தான் அறிவழகன். யாரு இல்லன்னது?
அச்சா, என்ன வேலையா?
என்ன சார்?
மிஸ்டர் அறிவழகா, நான் வீட்டுக்கு போறேன், நீங்க ரெண்டு பேரும் நைட் டியூட்டி பாருங்க.
Yes sir.
இதுக்கு மட்டும் சவுண்ட் ஜாஸ்தியா வருது.